ஹாய் மக்களே, இங்கே பாருங்கள், நாங்கள் பெசன்ட் நகர் சர்ச் வந்துட்டோம். பாப்பாவுக்கு மொட்டை போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாருங்கள், அவங்க அப்பா ஃபோட்டோ முன்னாடி தான் நாங்கள் மொட்டை போட்டுட்ருக்கோம். அவங்க தாய் மாமா மடியில் உக்காந்து பாப்பா மொட்டை போட்டுட்ருக்காங்க. இவன் வந்து சமத்தா காமிச்சான். என் பையன் அந்த மாதிரி காட்டவே இல்லை. அவன் 6 பேர் சேர்ந்துக்கிட்டு பிடிச்சாங்க. அப்பயுமே தலையில் 3 காயங்கிட்ட வந்துடுச்சு அவனுக்கு. பாப்பா அவ்வளோ அமக்கலெல்லாம் பண்ணலை, சமத்தா காமிச்சாங்க. பாருங்க, நல்லா தான் போயிருந்தது. திடீர்னு அவங்க காதாண்ட வெட்டிட்டாங்க பாப்பாவுக்கு தெரியாமல். அதுலேருந்து அழ ஸ்டார்ட் பண்ணிட்டா பாப்பா. அங்கே பாருங்கள், அவங்க கை வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த இடத்துல வெட்டிட்டாங்க பாப்பாவுக்கு. உச்சி முடி நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். அதை எடுத்துன்னு போயிட்டு நாங்கள் வேளாங்கண்ணியில் போட்டுடலான்னு இருக்கோம். மூணாவது மொட்டை அடிக்கும்போது. திருப்பி செகண்ட் மொட்டையும் நாங்கள் பெசன்ட் நகரில் தான் போட போகிறோம். அவ்வளோதான், சமத்தா அடிச்சுக்கிட்டாங்க பாப்பா. பாருங்க, சமத்தா அடிச்சுக்கிட்டாங்க. அங்கேயே சுட தண்ணி கொடுத்தாங்க. டோக்கன் வாங்கிட்டு சுட தண்ணியில் போயிட்டு பாப்பாவை குளிக்க வச்சுட்டு தலைக்கு சந்தனம்லாம் போட்டுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு பாப்பாவை சர்ச் கூட்டிகிட்டு போயிட்டு சாமிக்கு செலுத்த வேண்டிய காணிக்கெல்லாம் நாங்கள் செலுத்திட்டு நாங்கள் வந்துட்டோம். பாருங்கள், முடிஞ்சிடுச்சு. ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க பாப்பாவுக்கு. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இவன் தான் என்னோடய தம்பி. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வ்ளாகில் பார்க்கலாம்.